ஓஜி கடப்பாறை மும்பை இந்தியன்ஸோட பேக் டு பேக் ரெண்டாவது விக்ட்ரி. நம்ம ஹைப் கொடுத்து வச்சுருந்தோம். ஓஜி கடப்பாறை, நியூ கடப்பாறை, மும்பை இந்தியன்ஸும் சன்ரைசர்ஸும் மோத போகிறாங்க. இத்தனைக்கும் டேல் ஸ்டெயின் வந்து இன்னைக்கு ஏப்ரல் 17ஆம் தேதி 300 ரன்னுக்கு மேலே அடிக்க போகிறாங்க, அது இந்த நாள் அப்படின்னு அவர் முன்னாடியே ஆல்ரெடி ட்வீட் போட்டு வச்சுருந்தாரு. அதாவது SRH வந்து ஒரு 285 ரன்னு கிட்டத்தட்ட அடிக்கும் போது அன்னைக்கே போட்டு வச்சிட்டாரு. ஸோ இந்த நாளில் வந்து என்னடா 300ஆ இல்லை வழக்கம் போல் அந்த 270 அது ஏதாவது சேசிங்காக எப்படியாவது நடக்க போதா அப்படிலாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அவ்வளோக்கு கொழுந்து விட்டு இருக்கிற தீயை வந்து மும்பை இந்தியன்ஸ் என்ன பண்ணாங்க, ஒரு வாளி தண்ணி எடுத்து போ போன்னு சொல்லி அணைச்சி விட்டுட்டாங்க. SRH வந்து இது வரைக்கும் ஆடின கேம்லேயே இன்னைக்கு ஆடின கேமு ஐயோ. இதே சென்னை சூப்பர் கிங்ஸ் ஃபேன்ஸாக இருந்தால் இதே சிஎஸ்கே ஒரு கேம் திரும்ப ஆடி இருந்தாங்க அப்படின்னா சோஷியல் மீடியாவே ஒரு மாதிரி பொல்யூஷனாக இருக்கும். அந்த பிளேயரை நடுத்தருக்கு கூப்பிட்டுட்டு வந்து கிழி கிழி கிழிச்சிருந்துருப்பாங்க. ஏன்னா அப்படி ஒரு ஸ்லோவான இன்னிங்ஸ். இப்போது டிராவிஸ் ஹெட் ஒரு சென்னை சூப்பர் கிங்ஸ்ல இருந்தால் யோசிச்சு பாருங்களேன். அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருங்க. நம்ம இந்த IPL 2025 கிரிக்கானந்தாவும் டெக்கத்லானும் CricAnandha கிரிக்கெட் ஷோவில் ஒவ்வொரு மேட்சுக்கு முன்னாடியும் அப்லோட் ஆகிற ப்ரிவியூவில் வந்து கேள்விகளை கேட்டு பரிசுகளை வழங்கிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த Mumbai Indians vs Sunrisers Hyderabad மேட்ச்சில் யார் வின்னர், யார் அதிக ரன் அடிப்பான்னு கேள்வி கேட்டதுக்கு நிறைய பேர் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. பட் அதிலிருந்து நான் ஒருத்தரை சூஸ் பண்ணணும். அது யாருன்னா சந்துரு ஆண்டனி 3354. ஸோ அவர் தான் வந்து இன்றைய தினத்தோட வின்னர். அவரும் எஸ் மும்பை இந்தியன்ஸ் ஜெயிப்பாங்க, AbhishekSharma அதிக ரன் அடிப்பார் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அவர் தான் வின்னர் சந்துரு ஆண்டனி. எனக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜ் பண்ணுறீங்களா ப்ரோ, நான் தான் Mumbai Indians vs SRH மேட்சோட வின்னர்னு.
ஓவருக்கு 6 பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் 7 பால்.
போடு IPL பாப்பியா?
ஜென்ரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த IPL 2025 டிராகனில் மும்பை வான்கடேயில் நடந்து முடிஞ்ச Mumbai Indians versus Sunrisers Hyderabad மேட்சோட அனாலிசிஸ் அண்ட் ரிவ்யூ பார்க்க வந்திருக்கிறீங்க. கிவ்அவே ஸ்பான்சர் டெக்கத்லான். சரி, இந்த மேட்ச்சு அதாவது வான்கடே அப்படின்னா 300, 270, 250 இனிஷியலாக நியூ பால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு விடுவாங்க. அப்படி பாம்பு விட்டாங்கன்னா 270, 300லாம் வராது. 116 மாதிரி ஆல் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை தப்பி தவறி அப்படியே 150, 160 போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதுதான் வந்து போட்டியாகவும் இருக்கும். பவர் பிளேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் ஸ்கோர் பார்க்கலாம். ஆனால் இல்லை ஒரு மாதிரி ஸ்லக்கிஷாக ஒரு மாதிரி ஸ்லோ ரன் நின்று வரக்கூடிய ஒரு ரெட் சாயில் பிச்சை போட்டு விட்டுருந்தாங்க. அப்படி ஒரு பிச்சை போட்டு விட்டாங்க. ஆனால் ஒன்று சொல்கிறேன், மும்பை இந்தியன்ஸ் இன்னைக்கு ஜெயிச்சதுக்கு காரணமே இந்த பிச்சு தான். இப்போ SRH players, பேட்டர்ஸ், பவுலர்ஸ்லாம் பாருங்களேன். டிராவிஸ் ஹெட், இஷான் கிஷன், AbhishekSharma இவங்கெல்லாம் வந்து பால் முட்டுச்சுன்னா மேலே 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 வந்துச்சுன்னா டும்மு டும்மு டும்முன்னு அடிப்பாங்க. இதில் இருக்கிறவங்க எல்லாருமே 100 அடிக்கிறவங்க. பால் நல்லா மேலே வர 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 விட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. காட்டு காட்டுன்னு காமிச்சு காட்டிட்டு இருப்பாங்க. குறைஞ்ச பால் 100 அடிக்கிறவங்க. இவங்களுக்கு ஒரு மாதிரி ரோடு பிச்சு கொடுக்கவே கூடாது, கொடுக்கவும் முடியாது. அப்படியே நீங்கள் வந்து இந்த பக்கம் பவுலிங் பார்த்துட்டிங்கன்னா ஷமி, Pat Cummins வச்சுருக்கிறாங்களா? ஸோ இவங்க தான் வந்து அவங்களோட விக்கெட் ஸ்ட்ரைக்கர்ஸ். ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி ரோடு விக்கெட்டும் கொடுக்கக்கூடாது, நல்லா ஃபாஸ்ட் பவுலிங் அசிஸ்ட் ஆகிற விக்கெட்டும் கொடுக்கக்கூடாது. ஸோ அதை பிளான் பண்ணிக்கிட்டாங்க. பட் இந்த பக்கத்தில் மும்பை இந்தியன்ஸ்லையும் கொஞ்சம் தடுமாறுறவங்களா இருக்காங்க. ஆனால் இந்த கண்டிஷன்ஸுக்கு அடோப் ஆகி விளையாடக்கூடிய நிறைய பிளேயர்ஸும் இருக்காங்கிறதுனால மும்பை இந்தியன்ஸ் யோசிக்கவே இல்லை. ரொம்ப ஸ்லக்கிஷான பிச் போட்டாங்க. அதே நேரத்தில் மும்பை இந்தியன்ஸ் டாஸையும் வின் பண்ணி நாங்கள் பவுலிங் எடுத்துக்கிறோம்ப்பான்னாங்க. ஆனால் இதுதான் சொல்கிறாங்க, இந்த டாஸு பிச்சு இதுதான் நீ வெற்றி தோல்வியை தீர்மானிச்சது. ப்ளஸ் நீங்கள் சொல்லலாம், இல்லைப்பா பிச்சை பார்த்துட்டாங்க, கொஞ்சம் டிராவிஸ் ஹெட்டும் அபிஷேக் சர்மாவும் இப்படி ஆடிருக்கலாமேன்னு. எப்படி ஆடி இருக்கலாம், எப்படி ஆடி இருக்கலாம் சொல்லுங்கள். அவங்க இது வரைக்கும் இப்படி ஒரு ஸ்லோவான இன்னிங்ஸ் அவங்க வாழ்க்கையில் ஆடி இருந்திருக்கவே மாட்டாங்க. டிராவிஸ் ஹெட் 29 பாலுக்கு 28 ரன்னு, AbhishekSharma 28 பாலுக்கு 40 ரன்னு, ஃபாஸ்டஸ்ட் 50 அடித்தவங்க. ஒருத்தர் 49 பாலுக்கு 80 எவ்வளோ ரன்னு, 49 பாலுக்கு 141 சேசிங்கில் அடித்தவங்க. இவங்க வந்து பவர் பிளேயில் 50 ரன்னு, 2 ஓவரில் 50, 2.5 ஓவரில் 50 ரன் அடித்தாங்கன்னா பவர் பிளேயில் ஒட்டு மொத்தமாக 52 50 80 அவ்வளோலாம் இல்லை, ரொம்ப கம்மியாக தான் அடிச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு தான் அடித்தாங்க பவர் பிளேயில். அதாவது ஒட்டு மொத்தமாக டீமே சேர்ந்து 5 சிக்ஸ் தான் அடிச்சிருக்கிறாங்க. இது எல்லாமே பவர் பிளேயில் அடிக்கிறவங்க. இன்றைக்கி பவர் பிளேயில் சிக்ஸே அடிக்கலை, 4 ரொம்ப குறைவாக இருந்தது. ஸோ சொல்லுங்கள், என்ன பண்ணாலும் சொல்லுங்கள், எதுவுமே பண்ண முடியலைங்கிறது ஒரு பக்கம் அப்படின்னா, எதுவுமே பண்ண விடலை அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்றைக்கி ஆரம்பத்தில் தீபக் சஹரோட பாலில் இனிஷியலாகவே எட்ஜு எடுத்துச்சு, அங்கவே அபிஷேக் சர்மா காலியாக இருந்திருக்கணும், லக்கு. திரும்ப டிராவிஸ் ஹெட்டுக்கு கரண் சர்மா ஒரு கேட்ச் ஒன்று விட்டார். இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி டிராவிஸ் ஹெட்டோட டே தான், இன்றைக்கி அவரோட நாள் தான் அப்படின்னு இருக்கும்போது டிராவிஸ் ஹெட்டுக்கு இது திரும்ப ஒரு லக்கு, திரும்ப ஒரு லைஃபு. Hardik Pandya வோட பால் அவுட் ஆயிட்டாரு. அப்புறம் ஃப்ரீ ஹிட் நோ பால்னு சொல்லி திரும்பி அவர் கூப்பிட்டு ஆட வச்சாங்க. ஆனாலும் வில் ஜாக்ஸோட ஓவரில் அவர் அவுட் ஆகிட்டு போனார். இப்போ கடைசியாக நீங்கள் Pat Cummins ஒரு 6, அனிகேத் வர்மா வந்து ஒரு 2 6, கிளாசின் வந்து அவர் ஒரு 2 6 அடிச்சார்னு நினைக்கிறேன். ஸோ இந்த 5 6உம் வரல அப்படின்னா இவங்களோட ஸ்கோர் வந்து 150 தாண்டி இருக்காது. இவங்களோட ஸ்கோர் 130 என்னமோ தான் வந்துருந்துருக்கும். கடைசியாக கிளாசினும் அனிகேத் வர்மா இவங்க தான் வந்து அடித்தாங்க. இத்தனைக்கும் கிளாசினை Hardik Pandya ஒரு விஷயம் பண்ணாமல் விட்டுட்டாரு. என்னன்னா தீபக் சஹரை கட் பண்ணியிருக்கலான்னு எனக்கு தோணுது. எங்கன்னா கடைசியாக வந்து சாண்டருக்கு கொடுக்கணும்னால இனிஷியலாகவே இப்போ லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இருக்காங்கிறதுனால will Jacks சாண்டரை கொண்டு வரல. ஆனால் ரைட் ஹேண்டர்ஸ் இருக்கும் போது அது யோசிக்கவே வேணாம். 15வது ஓவர் 17வது ஓவர்னாலும் யோசிக்கவே வேணாம், 14 ஓவர்னு யோசிக்கவே வேணாம். அங்கே என்ன யோசிச்சுக்கிட்டு சாண்டரை இன்னொரு ஓவர் கொடுத்து தள்ளி பார்க்கலாம். ஏன்னா தீபக் சஹர் எப்படியும் டெத் ஓவர்ஸில் ஒரு குறைஞ்சபட்சம் 14-15 கொடுப்பாருன்னு வச்சுக்கோங்க, குறைஞ்சபட்சம் கொடுப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். எதர் விக்கெட் கூட வரலாம், ஓகே. ஆனால் இவ்வளோ கொடுப்பாரு. பட் அந்த இடத்துல ஒரு கேம்பிள் எடுக்கலாமோன்னு எனக்கு தோணுது. Hardik Pandya எடுத்துருக்கலாமோன்னு எனக்கு அந்த இடத்துல தோணுது.
சாண்டரை ஒரு ஓவர் இடையில ட்ரை பண்ணியிருந்தா பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீபக் சகர் நீங்கள் பயன்படுத்திருக்கிற வேண்டிய அவசியமே கிடையாது. ப்ளஸ் இன்னொன்று Hardik Pandya இந்த டெத் ஓவர், ஐயோ 20வது ஓவரில் அவர் ரொம்ப நிறைய எக்ஸ்பென்சிவாக போகிறாரு, அதை ரொம்ப யோசிக்கணும். 20வது over and Hardik Pandya work out ஆகவே மாட்டேது. அங்கே இங்கே பாருங்களேன், மிடில் ஓவர்ஸில் அவரோட கட்டர்ஸு, அவரோட ஸ்லோ ரன்ஸு, அவரோட outside off yorker, short ball இதெல்லாமே ஒர்க் அவுட் ஆகுது. எப்படின்னா ஒன்று பவர் பிளேலேருந்து அடித்து அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகும்போது இப்போ Hardik Pandya ஓவர் வரும்போது அடிக்க போய் அவுட்டாகவும் ஆவாங்க. ஸோ அப்போது 40 ரன் 3 விக்கெட், அப்போ பெருசாக இருக்காது. அதான் சில நேரத்தில் விக்கெட் மட்டும் வரும், ரன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் கடைசி ஓவர் அடிச்சே ஆகணும் அப்படிங்கும்போது ரொம்ப பார்த்து பார்த்து Hardik Pandya செதுக்கி ஆடுறாங்கங்கிறதுனால Hardik Pandya 20th over அங்கே மட்டும் கொஞ்சம் யோசிக்கணும். பட் இன்னைக்கு எரர் அப்படின்னா சாண்டாவை ஒரு ஓவரை பயன்படுத்தாதது, சாண்டாவை இயர்லியாக கிளாஸுக்கு கொண்டு வராது. இல்லைங்க அடிக்க விட்டு தாங்க, அதாவது ஆட விட்டு தான் அறுக்கணும்பாங்கல்ல, அதே மாதிரி தான் நீங்கள் கிளாஸினையே அப்படி தான் பண்ணியிருந்துருங்க. கிளாஸின் ஒரு சாண்டாவை தடுத்து ஆடுறாருன்னா அந்த ஓவரில் அடிக்கிற டிஃபென்ஸ் போகிறாருன்னா உங்களுக்கு பின்னாடி தீபக் சாரோட ஓவர் நீங்கள் கட்டு நீங்கள் போடணும்னு அவசியம் இல்லை. அப்போ அந்த 20 ரன்னு 15 ரன் நீங்கள் கட் ஆகுதா? ஸோ அந்த இடத்துல Hardik Pandya வந்து ஸோ அங்கே தான் ஒரு ப்ரோஆக்டிவாக இல்லைங்கிறத சொல்ல வரோம், புரியுதுங்களா? இதுவே ரோஹித்தா இருந்தால் ட்ரை பண்ணியிருந்திருப்பார். இது ஒரு மகேந்திர சிங் தோனி இருந்தால் அழகாக ட்ரை பண்ணியிருப்பாரு. இப்போ கௌதம் கம்பீரா இருந்தாலும் அது பண்ணியிருப்பாப்ல. கௌதம் கம்பீர் ஒரு ஓவர் ஓகே, திரும்ப இன்னொரு ஓவர் வா அப்படிங்கிற மாதிரி கூட. ஸோ அதுதான் இவங்களை வந்து ஒரு 5 ட்ரோஃபி 2 ட்ரோஃபிலாம் வின் பண்ண வச்சதுக்கான ஒரு காரணமாக நான் பார்க்குறேன். அந்த ஃப்ரான்ச்சைஸை அவங்க வந்து வேற மாதிரி வச்சிருக்காங்க தான் நான் பார்க்குறேன். பட் இங்கே தான் Hardik Pandya விட்டார். மற்றபடி ட்ரெண்ட் போல்ட் மட்டும் கொஞ்சம் இனிஷியலாக அடி வாங்கினார். ஆஹா ட்ரெண்ட் போல்ட் திரும்ப ஆரம்பிச்சிட்டாரோங்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அவர் அந்த கம்பேக் கொடுத்தாரு. ஓவரால் இன்னைக்கு ஒரு பும்ரா, ஒரு ட்ரெண்ட் போல்ட், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா will Jacks, நிறைய வேரியேஷன்ஸ் கட்டர்ஸ் போட்டாங்க, நிறைய ஸ்லோ ரன்ஸ் போட்டாங்க, பேக் ஆஃப் லென்த் போட்டாங்க, slow short ball, slow outside off ball, ரொம்ப ஸ்லாட்டில் நீங்கள் வைக்கவே கிடையவே கிடையாது. பேட்ஸ்மேன்ஸை வந்து ஒரு மாதிரி தேடி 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 ஆட விட்டாங்க. ப்ளஸ் அந்த அடிச்சுக்கோங்கிற மாதிரி சில லட்டு பால்கள் போட்டு அதன் மூலமாக தான் விக்கெட் எடுத்தாங்க. ப்ளஸ் will Jacks வந்து இஷான் கிஷன் எடுத்தது ஒரு break through, plus Travis Head எடுத்தது ஒரு பிரேக் த்ரூ. இந்த ரெண்டு லெஃப்ட் ஹேண்டர்ஸ் நின்று இருந்தாங்க வைங்களேன், கொஞ்சம் Hardik Pandya கொஞ்சம் கிளம்ஸியாக ஆயிருந்திருப்பார். பட் will ஜாக்ஸுக்கு கையில் கொடுத்தாங்க. அவர் இன்னைக்கு அவர் வேலையை சரியாக பண்ணார். பேட்டிங்லேயும் அதே தான், பேட்டிங்லேயும் வந்தார், கொஞ்சம் படப்படன்னு லைட்டாக 2-3 சிக்ஸ் 2 சிக்ஸ் வந்து காட்டி விட்டு அவர் பாட்டுக்கு அமைதியாக போயிட்டார். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு will Jacks வந்து நானும் player of the match award பார்க்கல, கொடுத்தா தாராளமாக அவருக்கு கொடுக்கலாம். ஒரு பக்கம் ரெண்டு சைட்லையும் இம்பாக்ட் இருந்தால் அப்புறம் ஒரு பக்கம் டிராவிஸோட விக்கெட், ப்ளஸ் இஷான் கிஷன் அவர் இயர்லியாக அனுப்புனது, ப்ளஸ் பேட்டிங்லேயும் கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காருங்கிறதுனால அவருக்கு கொடுக்கலாம். பட் இந்த ஸ்லோ அண்ட் ஸ்லக்கிஷான விக்கெட்டில் பேஸ் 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 போய் முட்டாமல், இப்போ எனக்கு தீபக் சஹரும் சரி Hardik Pandya சரி கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா முட்டுனாங்க, படுக்கு படுக்கு படுக்குன்னு போய் முட்டினாங்க. இப்போ கிளாசினை வந்து ஒரு பும்ரா எடுக்கலனாலும் கஷ்டம், அடிச்சிருந்திருப்பாரு. கிளாசின் இன்னும் உருட்டு உரிச்சிருந்திருப்பாரு, ஓகேங்களா. பட் அங்கே மிஸ் ஆயிடுச்சு. எனக்கு இன்னும் வந்து கிளாஸ் நின்று இருந்தாருன்னா ஒரு இன்னொரு 10-20 ரன்னுங்கிறது ஒரு வந்திருக்கும் எக்ஸ்ட்ரா வரும்னு நான் பார்க்குறேன். பட் அந்த இடத்துல பும்ரா வந்து அவரோட ரோலை அந்த இடத்துல சரியாக பண்ணார். அண்ட் ட்ரெண்ட் போல்ட் வந்து டெத் ஓவரில் இப்போ நல்லா பண்ணுறாருல, பின்னாடி போடும்போது நல்லா போடுறாரு.
இவர் நிதிஷ்குமார் ரெட்டியும் எடுத்தார். இது பவுலிங் ஒரு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியாச்சு, ரொம்ப நல்லா பண்ணியாச்சு, ரொம்ப சூப்பராக பண்ணியாச்சு, நிறைய நல்லா எக்ஸிக்யூட் பண்ணாங்க, எல்லாமே சரியாக இருந்துச்சு. இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேட்டிங்கில் வந்து சொல்கிறேன், SRH வந்து இன்னைக்கு எனக்கு புரியவே இல்லை. இன்னைக்கு SRH வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அவங்க ஆடின இன்னிங்ஸும் then second இன்னிங்ஸில் பவுலிங் வந்து ஷமி காயம் வந்ததுக்கப்புறம் அவர் சரியாகவே இல்லை, ரொம்ப நிறைய ரன்னை லீக் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அந்த பழைய ஷமி மாதிரி இல்லை. Rohit Sharma ஒரு புல்லு ஒன்று அடித்தார், எட்ஜில் ஒரு 6 ஒன்று போச்சு, நல்லா ஆடினார் ரோஹித். ஷமியை சூப்பராகவே ஆடினார். அதுக்கப்புறம் Pat Cummins ஒரு புல்லு ஒன்று அடித்தார் ரோஹித். பட் ஆனால் அவர்கிட்டே கவர்ஸில் கொடுத்துட்டு அவுட் ஆனார். Rohit Sharma வந்தார், அடிப்பார், எர்லியாக அவுட் ஆகிட்டு போவார். இது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது, இது தொடர்கதையாக இருந்துக்கிட்டே இருக்குது. பட் பல தடவை கமின்ஸ் ரோஹித் எடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ எல்லாரும் சொல்லுவாங்க டிராவிஸ் ஹெட் ரோஹித் சர்மானா பிடிக்கும், அத்தான் மெய்யழகன் காமெடி டெப்லெட் அதெல்லாம் ஓகே. ஆனால் எனக்கு கமின்ஸ் வர்சஸ் Rohit Sharma எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரோஹித்தை பல தடவை வந்து டெஸ்ட்லேயும் சரி, ஓடியிலையும் சரி, T20லையும் சரி வந்து பார்த்தீங்கன்னா Pat Cummins ரோஹித்தை நிறைய தடவை அவுட் ஆகி எடுத்திருப்பாரு. டிராவிஸ் ஹெட்டை விட ரோஹித்தை ரொம்ப லவ் பண்ணுறது யாருன்னா, துரத்தி துரத்தி விடாமல் லவ் பண்ணுறது யாருன்னா Pat Cummins தான். ஸோ Pat Cummins கிட்ட இன்னைக்கு ரோஹித் விழுந்தார். விழுந்ததுக்கப்புறம் ரைன் ரிக்கல்டனுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டு தான். ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா க்ளவ் கிளாஸினோட க்ளவ் முன்னாடி வந்துருச்சு அப்படின்னு வந்து அது நோ பால் ஃப்ரீ ஹிட்னு கூப்பிட்டு வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த பிச்சை பார்த்துட்டு பிச்சை ஜட்ஜ் பண்ணிட்டு ஸ்லோவாக வருதா நின்று வருதா, சரி ஓகே அதுக்கேற்ற மாதிரி ஆடணும்னு ஆடினாங்க. ஹர்ஷல் பட்டேல் வந்து ரைன் ரிக்கல்டன் 2 சிக்ஸ் அடிச்சார். ஸோ 2 சிக்ஸு, அந்த 2 சிக்ஸு வந்து அந்த 2 சிக்ஸு எப்படின்னா நல்லா புல்ல அவன் அடிச்சார். ஃபீல்டர் உள்ள இருக்காங்களா அதுக்கேற்ற மாதிரி உள்ள ஃப்ரண்ட் ஆஃப் ஸ்கொயர் அவன் அடிச்சுட்டு அவுட் ஆனார். Will Jacks வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஸ்பின்னரை மிடில் ஓவர்ஸில் நல்லா கவுண்டர் பண்ணார். ஜீஷன் அடிச்சாரு, ராகுல் சார் ஒரு மாதிரி ஆஃப் வாலி போட்டார், ஒரு புல்லு ஒன்று அடிச்சாரு. அப்புறம் Suryakumar Yadav ஜீஷன் வந்து அவர் ஒரு ஃபைன் லெக்கரோட சிக்னேச்சர் ஷாட் ஒன்று ஆடினார். அப்புறம் மிடில் விக்கெட்டில் தூக்கி போட்டு அடிச்சாரு. ஸோ ஹர்ஷல் பட்டேல் வந்து ஸ்லோயர் ரன் போடுற ஹர்ஷல் பட்டேலையும் அடிச்சிட்டாங்களா, வர ஸ்பின்னர்ஸையும் ஒரு ஓவர் 6 6 அடிச்சாங்களா. அந்த ரெக்கார்ட் ரன் ரேட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது கரண்ட் ரன் ரேட்டு விட ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. கரண்ட் ரன் ரேட் அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்துச்சு, எங்கேயும் கம்மியும் ஆகவும் இல்லை. Pat Cummins இடையில வந்தார் ஹர்ஷல் பட்டேலை கொண்டு வராமல். பட் Pat Cummins வந்து இம்பாக்ட் கொடுத்தாரு. ஆனால் அந்த நேரத்தில் விக்கெட் எடுத்தும் யூஸும் கிடையாது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வரவங்க எல்லாரும் 6 6 அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, 4 4 அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. டிஃப்ரெண்ட்டே தானே. அங்கே 5 6, இங்கே 8 6, இங்கே 14 4, இங்கே 15 4. ரொட்டேட் பண்ணிட்டுலாம் மேக்ஸிமம் இருக்கிற மாதிரிலாம் எனக்கு தெரியல. ஆனால் வந்தவங்க எல்லாருமே வந்து பாலை பார்த்து ஸ்டெடியாக நின்று ஆடினாங்க. ஈவன் Hardik Pandya வந்து அவருமே ஒரு 2 சாத்து சாத்திட்டு தானே போனார். ஃபீல்டர்ஸ்லாம் உள்ளே வச்சா வெளில அடிக்கிறது, வெளில வச்சா உள்ளே தாண்டி அவங்களுக்கு மேலே அடிக்கிறதுன்னு சொல்லி தான் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ரோஹித்தை வந்து 2 6 அடிச்சாரு, 2 6 அடிச்சாரா. ரைன் இருக்கலனா ஒரு பங்கு 2 6 அடிச்சாரு. அதுக்கப்புறம் will Jacks ஒரு பங்கு 2 6 அடிச்சாரு. ஸ்கை ஒரு பங்குக்கு 2 6 அடிச்சாரு. Hardik Pandya ஒரு பங்குக்கு 2 6 என்னமோ அடிச்சாரு. அதுக்கப்புறம் அடிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. இலக்குவமாக வழக்கம் போல சம்பிரதாயமாக பண்ணி முடிச்சிட்டாரு. அவ்வளோதாங்க. இந்த மேட்சை பற்றி பேசுறதுக்கு எதுவுமே இல்லை, எதுவுமே பண்ண விடலை SRH. எதுவுமே SRHலையும் பண்ணவும் முடியல. இம்பாக்ட் சபா ஷமியை விட்டுட்டு ராகுல் சாரை கொண்டு வந்தாங்க. இப்போ ராகுல் சாகர் ஸ்ரீசான் ஸ்லோ ரன் போடக்கூடிய ஹர்ஷல் பட்டேல், இது போக வந்து ஈஷான் மலிங்கா நல்லா போட்டுட்டு இருந்தார் அவரும் கடைசியாக. அப்புறம் ஹர்ஷல் பட்டேல், Pat Cummins. ஸோ இவ்வளோ இப்படி தான் இருக்கிறாங்க. இவங்க வந்து சமாளிக்க போகிறாங்க. ஸோ இந்த ஓவர் ரொம்ப குரூஷியலான ஓவர். இந்த ஓவரில் இந்த விக்கெட் விழுந்துச்சுன்னா ஒரு ப்ரெஷர் வரும். ஸ்லக்கிஷ் விக்கெட்டில் Suryakumar Yadav வந்து எப்படி ஆட போகிறாரு, ஸ்வீப்பு ஸ்வீப்பு ஆடிட்டே போவார், ஸ்பின்னர்ஸ் வச்சு ஏதாவது நடக்குமா? இன்னொரு பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திலக் வர்மா அதில் நல்லா ஆடிடுவார். பட் கூட வந்து ஒரு Hardik Pandya எப்படி ஆட போகிறாரு, அந்த மாதிரி ஸ்லோவான ஸ்லக்கிஷ் விக்கெட்டில் வில் ஜாக்ஸும் அதே தான், ரைன் ரிக்கல்டனும் அதே தான் அப்படின்னு யோசிக்கும் போது எல்லாரும் நல்லா விளையாண்டாங்க. எல்லாரும் சேலஞ்ச் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. எல்லாரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சேலஞ்ச் அக்செப்ட் பண்ணிட்டு நல்லா விளையாண்டாங்க மும்பை இந்தியன்ஸ் சைட்லேருந்து. ஸோ இப்போது மும்பை இந்தியன்ஸ் இந்த மேட்சை ரொம்ப ஈஸியாக வின் பண்ணி நல்ல நெட் ரன் ரேட்டையும் பூஸ்ட் பண்ணிட்டு இப்போது 7வது இடத்துல இருக்காங்க பாயிண்ட்ஸ் டேபிளில் 6 பாயிண்ட்ஸோட. பட் நல்ல நெட் ரன் ரேட் நல்லா இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா போயிருந்துருக்கலாம். ஒரு 6 5 மேலே 5 போயிருந்தாங்க நினைக்கிறேன். மேலே இருக்கிறவங்களாம் 6 பாயிண்ட்ஸோட, பட் நல்ல நெட் ரன் ரேட்டில் இருக்கிறாங்க. அதை தான் மும்பை இந்தியன்ஸ் வந்து இங்கே மிஸ் பண்ணுறாங்க. பட் யோசிச்சு பாருங்களேன், ஜிடி கிட்ட கொஞ்சம் போராடி தான் வின் பண்ணியிருக்கலாம், எல்எஸ்ஜி கிட்ட விட்டது, அதுக்கப்புறம் ஆர்சிபி கிட்ட விட்டது. இந்த 3 மேட்ச்சில் 2 இல்லை 1 வின் பண்ணியிருந்தாங்கன்னா கதையே வேற. பட் மும்பை இந்தியன்ஸ் அங்கே தான் விட்டாங்க. ஸோ ஹர்திக் பாண்டியாவோட 20வது ஓவர், அப்புறம் தீபக் சாரோட டெத் ஓவர், அப்புறம் சாண்டாவை சரியாக பயன்படுத்தாதது, Rohit Sharma கிட்ட இருந்து திரும்ப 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 இந்த ஃபெயிலியர்ஸ், இதெல்லாமே தான் இந்த மேட்ச்ல மும்பை இந்தியன்ஸ் சைட்ல இருந்து. பட் மும்பை இந்தியன்ஸ் சைடில் பாசிட்டிவான விஷயம்னா என்னோட டீம் வந்து ஸ்லக்கிஷாக இருந்தாலும் நல்லா ஆடுவாங்க, நல்லா ஒரு மாதிரி குயிக்காக இருந்தாலும் விக்கெட் நல்லா ஆடுவாங்க அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருச்சு. ஒரு மாதிரி ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகவே இல்லை, சரியாக அடித்தாங்க. பட் ரைன் ரிக்கல்டனோட விக்கெட் ஒரு வேளை விழுந்திருந்தா என்ன ஆயிருந்திருக்கும், யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். சரி, ஓகே, வீடு நிறைவடைகிறது. Mumbai Indians back to back ரெண்டாவது விக்டரி. இப்போ ட்ரை சீரிஸ் மாதிரி போயிட்டு இருக்குதாம்ல. ஆமாம், இப்போ 23ஆம் தேதி வந்து Mumbai Indians வர்சஸ் சன்ரைஸ் ஹைதராபாத்தில் மோத போகிறாங்க. அதே போல் சிஎஸ்கேவும் எம்ஐயும் ஓடிட்டு வாங்கல. அதுக்கப்புறம் சிஎஸ்கே எஸ்ஆர்ஹெச்சை ஃபேஸ் பண்ண போகிறாங்களாம். ஸோ அது ஒரு மாதிரி ட்ரை சீரீஸ்ல போயிட்டு இருக்குது. என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க, இந்த ஒரு விக்டரி நம்பிக்கை கொடுக்குதா, பிளே ஆஃபுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. மும்பை இந்தியன்ஸ் பொறுத்த வரைக்கும். பட் எஸ்ஆர்ஹெச் எனக்கு தெரியலங்க, எனக்கு வந்து ரொம்ப பெருசாக நம்பிக்கையே கிடையாது. எனக்கு டாப் 3 இந்த வருஷம் கண்ணாவும் இல்லை, பர்ஃபார்மன்ஸ் பண்ணலை. நிதிஷ்குமார் ரெட்டியோட இன்ஜுரி, அவர் ஒரு பேட்டராக மட்டும் தான் ஆடுறாரு, அதுவே உங்களுக்கு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டு. ப்ளஸ் அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா கீழே பவுலர்ஸுக்குள்ள முரட்டுத்தனமாக அடி வாங்குறாங்க. அதனால எஸ்ஆர்ஹெச் இந்த சீசனில் முதல் 2 டீமுக்குள்ளே வெளியில் போயிடுவாங்க அப்படின்னு நான் நம்புறேன். தென் ஓகே, வீடியோ நிறைவடைகிறது. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. அப்புறம் காலையில் ஆர்சிபி வர்சஸ் பஞ்சாப் கிங்ஸ் மேட்சோட ப்ரிவியூ வந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ரவிச்சந்திரன் அஸ்வின் அவரோட டவுன்ஃபால் பற்றியும் and Chennai Super Kings play off போகுமாங்கிற அதை பற்றியும் வீடியோவாக பேசி அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். காலையில் ப்ரிவியூ வருது, ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஓகே, பார்ப்பீங்க நான் நம்புறேன். பார்க்கலாம் அடுத்த வீடியோக்களில்.
ஓவருக்கு 6 பால் தான், ஆனா நோ பால் போட்டா 7 பால்.
போடு, ஐபிஎல் பாப்பியா?